Hello hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டான இடியாப்பம், நீங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ராகி இடியாப்பம் பண்ணியிருப்பீங்க, கோதுமை இடியாப்பம் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா நிஜமாலுமே ரொம்ப வித்தியாசமான ரெசிபி, உடம்புக்கு ரொம்ப நல்ல ரெசிபியும் கூட. அவகேடோவை வச்சுட்டு அவகேடோ இடியாப்பம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் இந்த ரெசிபி முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நான் இன்னொரு குக்கிங் டிப்ஸும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அவகேடோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பழத்துக்கு பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் இந்த ஃப்ரூட் வந்துட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். என்னோடய பையன் 10 மாதமாக இருக்கும்போதே நான் வந்துட்டு இந்த அவகேடோ ஃப்ரூட்டை தான் நான் மேஷ் பண்ணி கொடுத்தேன். என்னோடய சைல்டு பீடியாட்ரிஷியன் பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணாங்க அவகேடோ ஃப்ரூட் கொடுக்க சொல்லிவிட்டு, அதனால் நான் கொடுத்தேன். நீங்களும் உங்களோட சைல்டு பீடியாட்ரிஷியனை செக் பண்ணிவிட்டு அவகேடோ ஃப்ரூட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பெங்களூர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுங்கள்லேயே வந்துட்டு அவகேடோ மரம் வச்சுருக்காங்க, நிறைய யூஸ் பண்ணவும் செய்கிறாங்க. நம்ம ஊரில் எப்படி நம்ம சீத்தா மரம் கொய்யா மரம் இருக்குமோ அந்த மாதிரி இங்கே பெங்களூர்லலாம் நார்மலாகவே எல்லா வீட்டு முன்னாடியும் நிறைய அவகேடோ மரம் என்னால் பார்க்க முடியுது. நிறைய யூஸ் பண்ணி நிறைய டிஷ்ஷஸ் பண்ணியும் சாப்பிட்றாங்க, உடம்புக்கும் ஆரோக்கியமான ஒன்று. நான் வந்துட்டு 3 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். வானலில் எண்ணெயெல்லாம் எதுவுமே விடலை, அப்படியே ஒரு நிமிஷம் போல் சூடு பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். பக்கத்துலேயே நான் அடுப்பில் வந்துட்டு 3 கிளாஸ் அரிசிக்கு 5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு ஆஃப் பண்ணிட போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடியாப்பத்துக்கு மாவு பிசையணும். பிசைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து ஸ்டீமரில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அவகேடோ ஃப்ரூட்டை சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே தோல் பகுதியை நீக்கிடுங்க. நீக்கிட்டிங்கன்னா உள்ளே வந்துட்டு அவகேடோவோட பல்ப் இருக்கும். அதை எடுத்துட்டு உள்ளே நல்லா பெருசாக கொட்டை இருக்கும், அந்த பகுதியை வந்துட்டு நீக்கிடலாம். அவகேடோ வந்துட்டு ரொம்ப நல்லா பழமாக இருந்தால் நல்லா உங்களுக்கு வந்துட்டு மேஷ் பண்ண முடியும். காயாக இருந்தால் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் மிக்சியில் அடித்து அதை வந்து ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா பழுத்திருக்கு. அவகேடோ நல்லா பழுத்திருக்கு அப்படின்னா அதோட தோல் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா பர்பிள் கலரில் ஃபுல்லாக இருக்கும். இதே கொஞ்சம் காயாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல பச்சை கலரில் இருக்கும். இல்லைன்னா ஒரு பகுதி ரெண்டு பகுதியில் வந்துட்டு கொஞ்சம் அந்த பர்பிள் கலர் வர ஸ்டார்ட் ஆகிருக்கும். இது பாருங்கள், இந்த பழம் ஃபுல்லாகவே நல்லா பர்பிளாக இருந்தது, நல்லா பழுத்த பழமாக இருந்தது. இருந்தாலும் நான் மிக்சிலேயுமே ஒரு பேஸ்ட்டாக பண்ணி எடுத்து இந்த மாவு கூடையே சேர்த்தாச்சு. அவகேடோ பேஸ்ட்டையும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம்.
இதை வந்துட்டு நம்ம வந்து வெண்ணெய் பழம்னு சொல்லுவோம். நம்ம தமிழில் வந்துட்டு இந்த அவகேடோவை வெண்ணெய் பழம், பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். அதை தாங்க வச்சு நம்ம வந்து இடியாப்பம் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் தேவையான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்ல இடியாப்ப கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்குவோம். மலை பிரதேசங்கள்லேயும் உங்களுக்கு இந்த பழம் வந்துட்டு நல்லா கிடைக்கும். ஏற்காடுலலாம் இந்த பழம் நான் பார்த்துருக்கேன். அங்கேயும் வந்துட்டு இது கிலோ வந்துட்டு 300 ரூபா 400 ரூபா ரேஞ்சில் வந்துட்டு கொடுத்துட்ருந்தாங்க. சீசன் டைம்லலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 800 ரூபா 1000 ரூபா வரைக்குமே இந்த பழம் வந்துட்டு சேல்ஸ் ஆகும். இப்போ தாங்க எனக்கு ஞாபகம் வந்தது, அதனால் நான் சொல்லிட்டேங்க. பட்டர் ஃப்ரூட் வெண்ணெய் பழம்னு சொல்லுவோம் நம்ம தமிழில். நீங்கள் வந்து கடைங்களில் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். பட்டர் ஃப்ரூட் இல்லைன்னா வெண்ணெய் பழம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் கேட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்ல கையில் ஒட்டாமல் நல்ல மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு பண்ணி எடுத்துக்குவோம். நான் 3 கிளாஸ் அரிசி போட்டிருந்தேன். அதுக்கு 5 கிளாஸ் வரைக்குமே தண்ணி நல்லா தாராளமாக பிடிச்சது. நீங்கள் ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. 1.5லேருந்து 1.75 கிளாஸ் வரைக்குமே நீங்கள் ஊற்றலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மாவு பிணைஞ்சி எடுத்துட்டோம். இது மேலே வந்துட்டு எண்ணெய் தடவி மூடி வச்சுக்கோங்க, காயாமல் இருக்கிறதுக்காக. நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்ல காட்டன் சன்னமாக இருக்கக்கூடிய துணியை நல்லா ஈரம் பிழிஞ்சிட்டு தண்ணியில் நனைச்சி ஈரம் பிழிஞ்சு அதுக்கப்புறமேட்டு இது மேலே போற்றி வச்சுக்கோங்க, காயாமல் இருக்கும். நான் வந்துட்டு இட்லி பானையிலேயே தான் இந்த இடியாப்பத்தை நான் செஞ்சு எடுக்க போகிறேன். உங்கள்கிட்ட இடியாப்ப மிஷின் இருக்குது, இடியாப்ப ஸ்டீமர் இருக்குன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே நல்ல வாசனையாக இருந்ததுங்க. இது வெந்து வந்ததுக்கப்புறமேட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது, நல்ல மணமாகவும் இருந்தது. ஆக்சுவலாக இந்த வெண்ணெய் பழம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. ஒரு இனிப்பு, புளிப்பு, கசப்பு எதுவுமே இருக்காது. இதில் எந்த இதுவுமே இல்லாமல் ஒரு ப்ளைனான டேஸ்ட்டு தான் கொடுக்கும். அதனால தான் இதை வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து ஃப்ரெஷ்ஷான கோகோனட்டில் எடுத்த பால் தான். இதில் தேவையான அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட இடியாப்பம் ரெடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு கலர் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ஒரு ட்ராப். அதனால் இந்த டார்க்கு க்ரீன் கலர் வந்திருக்கு. அவகேடோ க்ரீன் கலரில் இருக்கும் இல்லைங்களா அவுட்டரில், அதனால் நான் டார்க்காக இருக்கிறதுக்காக ஒரு ட்ராப் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான வெண்ணப்பழ இடியாப்பம் தேங்காய் பால் ரெடி. குக்கிங் டிப் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா வீடியோ முடியும் போது. அதாவது இந்த வெண்ணெய் பழத்தை வந்துட்டு நீங்கள் குட்டீஸ்க்கு கொடுக்கும்போது எந்த ஐஸ்கிரீம் அவங்களுக்கு பிடிக்குதோ, எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அது கூட அப்படியே இந்த அவகேடோ வெண்ணெய் பழத்தோட பல்ப்பை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்ப சத்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.